வணக்கம் நண்பர்களே, நம்மளோட மோஸ்ட் ஆஃப் வியூவர்ஸ் ரெக்வஸ்ட் பண்ணி கேட்ட ஒரு வீடியோ பதிவை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் பத்தில் ஆறு பேருக்கு மூட்டு வலி சார்ந்த பிரச்சனைகள் இருக்குது. வயசு வித்தியாசம் இல்லாமல் சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் மூட்டு வலி, இடுப்பு வலி, முதுகு வலியால் அவஸ்தைப்பட்டுக்கிட்டே இருக்காங்க. உங்களுக்கும் மூட்டு வலி சார்ந்த பிரச்சனை இருக்குது அப்படின்னா இந்த ஒரு ஈஸியான, சிம்பிளான, பவர்ஃபுல்லான ரெமடியை மட்டும் நீங்கள் தொடர்ச்சியாக ஒரு வாரத்துக்கு சாப்பிட்டு பாருங்கள். உங்களோட மூட்டு வலி எல்லாமே காணாமல் போயிடும். ஸோ ஜாயிண்ட் பெயின் மற்றும் நீ பெயினுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சொல்யூஷன் தரக்கூடிய அற்புதமான ஹோம் மேட் ரெமடி எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம். ஸோ மூட்டு வலியால் ஒவ்வொரு நாளும் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கக்கூடிய நண்பர்கள் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக கடைசி வரைக்கும் பாருங்க நண்பர்களே. முதல்ல மூட்டு வலி வர்றதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதாவது மூட்டு வலி வர்றதுக்கு இதுதான் காரணம் அப்படின்னு ஒரு காரணத்தை நம்மளால சட்டுன்னு சொல்லிடவே முடியாது. ஏன் அப்படின்னா சாதாரண மலச்சிக்கல் ப்ராப்ளத்துல இருந்து கேன்சர் வரைக்கும் நாம மூட்டு வலிக்கான காரணங்களை அடுக்கிக்கிட்டே போகலாம். அதுக்காக நீங்க பயப்பட வேண்டாம் நண்பர்களே. அதாவது நம்மளோட உடல்ல வாயு அளவுக்கு அதிகமா இருந்துச்சு அப்படின்னா அது வந்து நம்மளோட மூட்டுகள்ல தேங்க ஆரம்பிக்கும். அதனால மூட்டு வலி வரும். அதே போல மலச்சிக்கல் ப்ராப்ளம் இருந்தாலும் நிச்சயமா மூட்டு மூட்டுக்கு வலி இருக்கும். யூரிக் ஆசிட் அளவுக்கு அதிகமாக நம்ம உடல்ல சேர்ந்திருந்தாலும் அது மூட்டுகளில் தான் தேங்க ஆரம்பிக்கும். அதனாலையும் மூட்டு வலி வரலாம். அதுக்கப்புறம் கால்சியம் சத்து குறைபாடு இருந்தால் நிச்சயமா உங்களுக்கு மூட்டு சார்ந்த பிரச்சனைகள் நிறையவே வரும். அதுக்கப்புறம் உங்களோட மூட்டு பகுதிகளில் ஏதாவது அடிபட்டோ இல்லை விபத்து உண்டாயோ அந்த இடங்கள்ல காயம் உண்டாகி இருந்தாலும் நிச்சயமா மூட்டுல வலியும் வீக்கமும் இருக்கும். ஸோ இது மாதிரி நிறைய காரணங்களை நம்ம சொல்லலாம். உங்களுக்கு எந்த காரணத்தால மூட்டு வலி வந்திருந்தாலும் அதுக்கு நீங்க இந்த ஒரு ரெமடியை சாப்பிட்டாலே போதும். ஒரே வாரத்துல உங்களோட மூட்டு வலி எல்லாமே காணாம போயிடும். மூட்டு வலியை ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் குணமாக்கக்கூடிய ஒரு அற்புதமான ரெமடி தான் இன்னைக்கு நாம பார்க்க போறோம். ஸோ நம்மளோட உடல்ல இருக்கக்கூடிய ஒவ்வொரு எலும்பையும் ஒன்னோடொன்று இணைக்கக்கூடிய பகுதிகள் தான் மூட்டு. இந்த மூட்டுக்கு பாதுகாப்பா அதை சுத்திலும் சைனோவியல் மெம்பரேன் அப்படிங்கிற ஒரு வகையான ஜவ்வும் சைனோவியல் ஃப்ளூயிட் அப்படிங்கிற ஒரு வகையான ஜெல்லும் இருக்கும். ஸோ இந்த மெம்பரைனோட அளவு குறைஞ்சாலோ இல்லை அது தேய்மானம் அடைஞ்சாலோ ஜெல் சுரப்பு குறைஞ்சா கூட உங்களுக்கு மூட்டு வலி நிச்சயமாக வரும். அதாவது உங்களோட மூட்டுகளை சுற்றிலும் இருக்கக்கூடிய சைனோவியல் மெம்பரேன் அப்படிங்கிற ஜவ்வும் சைனோவியல் ஃப்ளூயிட் அப்படிங்கிற ஜெல்லும் குறைய ஆரம்பிச்சுது அப்படின்னா நிச்சயமாக உங்களோட மூட்டு படிப்படியாக தேய்மானம் அடைய ஆரம்பித்து அதோட உறுதித்தன்மையை இழக்க ஆரம்பிக்கும். அதனால் மூட்டுகளோ எலும்புகளோ ஒன்னோடொன்று உரச ஆரம்பித்து அந்த இடத்துல உங்களுக்கு ரொம்பவே எலும்புகள் மூட்டுகள் பலகீனமாகி டிக் டிக்னு சத்தம் வரும். அதனால தான் நீங்கள் ஸ்டெப்ஸ் ஏறி இறங்கும் பொழுது, உட்கார்ந்து எந்திரிக்கும் பொழுது, படுத்து எந்திரிக்கும் பொழுது, நார்மலாக கொஞ்ச தூரம் நடந்தாலே உங்களோட மூட்டுகளில் சத்தம் வர்றதோட சேர்ந்து அதிகப்படியான வலியும் வீக்கமும் வரும். ஸோ அப்படி வலியாலையும் வீக்கத்தாலையும் கஷ்டப்படுறவங்க இந்த சிம்பிளான ரெமடியை மட்டும் சாப்பிடுங்க, சூப்பர் பெனிஃபிட் கிடைக்கும். இப்போ அந்த ரெமடி எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். அந்த ரெமடி பண்ணுறதுக்கு முதல்ல ஒரு பாத்திரம் எடுத்து வச்சுக்கோங்க. அதில் நம்ம சேர்க்கக்கூடிய ஒரு முக்கியமான பொருள் தான் வெந்தயம். இந்த வெந்தயம் வந்து நம்ம வீட்டு அஞ்சரை பெட்டியில் எப்போவுமே அவைலபிளாக இருக்கக்கூடியது. வெந்தயம் இல்லாத வீடே இருக்காது. மிக மிக முக்கியமான மருத்துவ குணங்களை கொண்ட ஒரு அற்புத பொருள் தாங்க வெந்தயம். வெந்தயத்தில் வந்து நம்மளோட எலும்புகளுக்கு வலு சேர்க்கக்கூடிய, மூட்டு தேய்மானத்தை தடுக்கக்கூடிய கால்சியம் சத்து இருக்குது, பொட்டாசியம் சத்து இருக்குது, பாஸ்பரஸ் சத்து இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வலி நிவாரணி பண்புகள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டிஸ் மற்றும் ஸ்ட்ராங் anti-oxidant இந்த வெந்தயத்தில் நிறைஞ்சு இருக்குது. ஸோ ஒரு டீஸ்பூன் அளவுக்கான வெந்தயத்தை நம்ம பாத்திரத்தில் சேர்த்ததுக்கு அப்புறமா இது கூட ஒரு இரநூறு எம்எல் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்ததுக்கு அப்புறமா இந்த பாத்திரத்தை அடுப்பில் வச்சு நம்ம கொதிக்க விட போகிறோம். நம்ம எடுத்திருக்கக்கூடிய இரநூறு எம்எல் தண்ணி நல்லா கொதிச்சு அதோட கலர் எல்லாம் மாறி அந்த வெந்தயத்தில் இருக்கக்கூடிய சத்துக்கள் எல்லாமே தண்ணியில் இறங்குனதுக்கு அப்புறமா தண்ணி ஓரளவுக்கு சுண்டி நூற்றி ஐம்பது எம்எல் அளவுக்கு வந்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு இதை ஒரு டம்ளரில் வடிகட்டி எடுத்துக்கலாம். இந்த ரெமடியை நீங்கள் எப்போ சாப்பிடணும் அப்படின்னா காலையில் எந்திரிச்சதும் வெறும் வயிற்றுல சாப்பிடணும். இந்த ரெமடி எடுத்துக்கக்கூடிய அந்த டைமில் நீங்கள் நிச்சயமாக டீ காஃபியை அவாய்ட் பண்ணிடுங்க. டீ காஃபி நம்ம உடலுக்கு கெடுதி தான். ஸோ அதை அவாய்ட் பண்ணிவிட்டு இதை மட்டும் நீங்கள் சாப்பிடணும். தொடர்ச்சியாக ஏழு நாளுக்கு எடுத்துக்கும் பொழுது இது வந்து உங்களோட உடலில் உண்டான கால்சியம் சத்து குறைபாட்டை நிவர்த்தி பண்ணும். அதுக்கப்புறம் எலும்பு தேய்மானம், மூட்டு தேய்மானத்தை தடுத்து எலும்புகளுக்கும் மூட்டுகளுக்கும் நல்ல ஒரு உறுதித்தன்மையை கொடுக்கும். நல்ல ஒரு ஸ்ட்ராங்னஸ்ஸாக கொடுக்கக்கூடிய தன்மை வந்து வெந்தயத்தில் நிறைஞ்சு இருக்குது. ஸோ இந்த ரெமடி நீங்கள் சாப்பிடுங்க.
உங்களுக்கு இருக்கக்கூடிய மூட்டு வலி, முதுகு வலி, இடுப்பு வலி, தோள்பட்டை வலி, கழுத்து வலி, கை கால் குடைச்சல், அதுக்கப்புறம் உடல் வலி எல்லாமே பறந்து போயிடும். சூப்பரான பெனிஃபிட் தரக்கூடியது. உங்கள் மூட்டு தேய்மானத்தை தடுக்கும். குறிப்பாக சைனோவியல் மெம்பரேன் அப்படிங்கிற ஜவ்வு தேய்மானத்தை தடுக்கும். சைனோவியல் ஃப்ளூயிடு உற்பத்தியை அதிகப்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான சிம்பிளான சூப்பரான ரெமடி தான் இந்த ரெமடி. இந்த பவர்ஃபுல்லான ரெமடியை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு என்றைக்குமே முதுகு வலி, மூட்டு வலி, இடுப்பு வலி போன்ற மூட்டு சார்ந்த பிரச்சனைகள் வராது. ஜாயிண்ட் பெயின், knee pain அப்படிங்கிற பேச்சுக்கே இடம் இருக்காது. உடலுக்கு நல்ல வலு சேர்க்கக்கூடிய ஒரு ரெமடி. அதே போல் அதிகப்படியான மூட்டு வலியால் கஷ்டப்படக்கூடிய நண்பர்கள் இந்த ஒரு ரெமடியவும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களோட மூட்டை அசைக்க முடியாத அளவுக்கு, கை காலை அசைக்க முடியாத அளவுக்கு, தாங்க முடியாத வலியோட மூட்டு வலி இருக்குது அப்படின்னா அதுக்கு நீங்கள் பண்ண வேண்டியது ஒரு டீஸ்பூன் அளவுக்கான வெந்தயத்தை குறைஞ்சது எட்டு மணி நேரத்தில் இருந்து பன்னெண்டு மணி நேரம் வரைக்கும் நல்லா ஊற வச்சுருங்க. வெந்தயம் நல்லாவே ஊறினதுக்கு அப்புறமா அதை ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றி அதை நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் அரைச்சி ரெடி பண்ணி வச்சுருக்கக்கூடிய அந்த வெந்தய பேஸ்ட்டை நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி உங்களோட வலி இருக்கக்கூடிய மூட்டுகளில் அப்ளை பண்ணி மைல்டாக மசாஜ் பண்ணி விடுங்க. அது போல் மசாஜ் பண்ணும் பொழுது உங்களுக்கு இருக்கக்கூடிய எப்படியாப்பட்ட மூட்டு வலியாக இருந்தாலும் பறந்து போயிடும். இதை நீங்கள் நைட்டு படுக்க போகிறதுக்கு முன்னாடி அப்ளை பண்ணுங்க. அதுக்கப்புறம் காலையில் எந்திரிச்சதும் அதை ரிமூவ் பண்ணிவிட்டு ஹாட் வாட்டர் வச்சு நீங்கள் வாஷ் பண்ணாலே போதும், உங்களுக்கு இருக்கக்கூடிய மூட்டு வலி ஒரே நாள்லே குணமாகும். ஸோ மூட்டு வலிக்கான அற்புத டிப்ஸ் பற்றி இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் பார்த்தோம். இந்த வீடியோ பதிவு நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். மூட்டு வலி பிரச்சனைக்கு இதை ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பர் ரிசல்ட் கிடைக்கும். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற ஹெர்பு மற்றும் ஹெல்த் ரிலேட்டடான வீடியோக்களை உடனுக்குடன் பெற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பர்களே. சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துட்டீங்களா? இப்போ உடனே கீழே இருக்கக்கூடிய ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனையும் அது பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் எனேபிள் பண்ண மறக்காதீங்க நண்பர்களே. வீடியோவை பார்த்தமைக்கும் பகிர்ந்தமைக்கும் நன்றி.